ஹாய் கைஸ், இன்றைக்கி நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த Wohngeld Kinderzuschlag எப்படி எடுக்கிறது, அது நார்மலாக்கள் எடுக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு சொந்தமாக ஒரு வீடு ஒன்று வாங்கினீங்கண்டா, இல்லாட்டி உங்கள்கிட்ட ஒரு வீடு ஒன்று இருந்துச்சுண்டா, உங்களுக்கு வர வருமானம் காணாமல் இருந்துச்சுன்னு சொன்னால், நீங்கள் Kinderzuschlagகும் Wohngeldும் ரெண்டுமே எடுக்கத்தக்கனையாக இருக்கும். அரசாங்கத்தின் உதவி மூலமாக எடுக்கத்தக்கனையாக இருக்கும். அது எப்படி நாங்கள் எடுக்கலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். எவ்வளோ எடுக்கலாம்னு சொல்லி ஒரு சராசரியாக ஒரு 4 பேர் உள்ள ஃபேமிலி, 2 பிள்ளைகளோட அப்பா அம்மா உள்ள ஃபேமிலி எவ்வளோ காசு எடுக்கலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வடிவாக பாருங்க. ஒன்று கணக்கு பார்க்குற ஒரு வெப்சைட், அந்த வெப்சைட்டில் இதை பார்த்து உங்களுக்கு விளங்கணுமெண்டாக்காண்டி தான் இப்படி காட்டியிருக்கிறேன். இப்போ நீங்கள் நான் ஷேர் பண்ணுற இந்த வெப்சைட்லேயே நார்மலாக நீங்கள் பார்க்கலாம். இந்த வெப்சைட்லேயே உங்களோட அந்த எவ்வளோ வருமானம் இதில் போட்டு பார்த்தா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ காசு உங்களுக்கு எடுக்கத்தக்கனையாக இருக்குமெண்டு. சராசரியான அமௌண்ட் தான் இதில் காட்டும். ஆனால் நீங்கள் உங்களோட ஸ்டார்ட் மூலமாக அப்ளை பண்ணிக்கல உங்களுக்கு அந்த காசு நீங்கள் எடுக்கத்தக்கனையாக இருக்கும். நீங்கள் அதை ஃபில் பண்ணிக்க நீங்கள் போடணும் இந்த ஸ்டார்ட் எவ்வளோ பேர் நீங்கள் உங்களோட ஃபேமிலியிலேருந்து போடணும். அதே மாதிரி எவ்வளோ கிரெடிட் சின்சன் போடணும்டா நார்மலாக. இப்போ நான் ஒரு 1000 ரூபான்னு போடுறேன் சின்சன் மட்டும். நீங்கள் ஒரு 1500 ரூபா கட்டுறீங்களா மோகேஜ், உங்களுக்கு 1000 ரூபா வட்டியாக இருக்கலாம். ஏன்டா இப்போத்தியான சூழ்நிலையில் முந்தி வேணாக்களுக்கு வட்டி குறைவாக இருக்கும். இப்போ நான் வட்டியின் அமௌண்ட்டை நாங்கள் போடணும். அதில் இப்போ நீங்கள் அந்த ஃபார்ம் முந்தி நிரப்பி அனுப்பிக்கலே வட்டி தான் போடணும். என்ன நீங்கள் சொந்த வீடுன்றபடியாக எவ்வளோ வட்டி நீங்கள் மாதம் கட்டுறீங்கன்னு, அதே மாதிரி எவ்வளோ வருஷத்துக்கு எவ்வளோ குரூன் ஸ்டோயர் கட்டுறீங்கன்னு சொல்லி, மற்றது இந்த எவ்வளோ உங்களோட வீட்டுண்ட எவ்வளோ பெரிய சைஸ் உங்களோட கொட்ராட் மீட்டர் வீடுன்னு சொல்லி நீங்கள் அதை போட்டு செய்யணும். அப்போ நீங்கள் உங்களோட ஃபேமிலியில் எவ்வளோ பேர், எவ்வளோ உங்களுக்கு வருமானம் இன்கம் வருது, அதில் நீங்கள் அதில் ஃபில் பண்ணினீங்கன்னு சொன்னால், இப்போ நான் 4 பேருக்கு 2 பிள்ளைகளோட அப்பா அம்மாக்களுக்கு எவ்வளோ காசு வருமென்று சொல்லித்தான் நான் அதில் போட்டு பார்த்தேன். நான் இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3300 ரூபா சம்பளத்தோட எவ்வளோ காசு வருமென்று சொல்லித்தான் இதில் காட்டியிருக்கேன்னு பாருங்கள், எவ்வளோ காசு வருதுன்னு. அம்மாவுக்கு உள்ள ஃபேமிலிக்கு தான் இந்த காசு 414 ரூபான்னு சொல்லி நான் இப்போ கணக்கு பார்த்தேன். நான் இப்போ சம்பளத்தை சும்மா போட்டு பார்த்தேன். நான் இது சில நேரம் உங்களுக்கு இன்னும் இதை விட கூட வரலாம். இப்போ உங்களோட சம்பளங்கள் குறைவாக இருந்துச்சுன்னு சொன்னால், இல்லாட்டி இதை விட உங்களுக்கு சம்பளம் கூடன்னு சொன்னால் சில நேரம் இதை விட குறைய காசு வரலாம் உங்களுக்கு. இது ஒரு எக்ஸாம்பிள் தான். இது நீங்கள் அப்ளை பண்ணி உங்களோட ஸ்டார்ட் மூலம் நீங்கள் அந்த ஃபார்மை வேண்டி அப்ளை பண்ணி செய்யலாம், இல்லாட்டி ஆன்லைன்லேயும் செய்யலாம். அந்த கீழே அடுத்த வீடியோவில் நீங்கள் பின்னால் நான் எப்படி அதை செய்கிறதுன்னு சொல்லியும் ஷேர் பண்ணேன். அதே மாதிரி நீ Kinderzuschlag எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி வைட்டர் காட்டப்புறம் பாருங்க. இதில் இப்போ நார்மலாக இப்போ முந்தியை விட Kinderzuschlagன்ற அளவு பெறுமதி எவ்வளோ கொடுக்குறன்ற அளவை கூட்டிட்டாங்க. முந்தி இவ்வளோ அளவு 250 ரூபா இருந்த ஒரு பிள்ளைக்கு அதை இப்போ 292 ரூபா ஆக்கிட்டாங்களா ஒரு பிள்ளைக்கும். அது கணக்கு பார்த்து எவ்வளோ வருமானு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ ரெண்டு பிள்ளை உள்ள ஒரு அப்பா அம்மாவோட ரெண்டு பிள்ளைகள் உள்ள ஃபேமிலிக்கு எவ்வளோ காசு வருமானு சொல்லி அதுவும் அதே மாதிரி தான். இப்போ நீங்கள் எவ்வளோ பேருன்னு சொல்லி போடணும். ஃபேமிலியில் எவ்வளோ பிள்ளை இந்த ஃபார்மில் நீங்கள் சும்மா ஃபில் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நீங்கள் ஆவரேஜாக எவ்வளோ வருமானு உங்களுக்கு இந்த ஃபார்ம் அப்ளை பண்ண முடியும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ நீங்கள் ஸ்டார்ட் மூலம் செய்ய போகிறீங்க என்றாலும் நீங்கள் கூகுளில் இந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கலாம் எவ்வளோ ஆவரேஜாக வருமானு. இப்போ அதில் எல்லாமே அநேகமான நார்மலான கொஷின் தான். நார்மலாக மந்த்லி எவ்வளோ உங்களோட வருமானம் எவ்வளோ வருது, எவ்வளோ பேர் உங்களோட ஃபேமிலியில் எவ்வளோ காசு நீங்கள் கட்டுறீங்க. இப்போ இந்த ஃபோன் வழியெல்லாம் நீங்கள் இப்போ சொந்தமாக வீடு வச்சுட்டு கேட்கலாம், நீங்கள் எவ்வளோ வட்டி கட்டுறீங்கன்னு மட்டும்தான் நான் உங்களுக்கு காட்டணும். வட்டி எவ்வளோ கட்டுறீங்க, உங்களோட நேபன் கொஸ்டின் எவ்வளவு, அதெல்லாம் தேவைப்படும். நீங்கள் எவ்வளவு முதல் ஃபுல்லாக கட்டுறீங்கன்னு சொன்னது தேவைப்படாது. அதே மாதிரி எவ்வளவு நீங்கள் ஹைஸ் கொஸ்டின் எவ்வளவு, அதுகள் சாதாரணமான கேள்விகள் தான். அதை நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ காசு உங்களுக்கு வர மாட்டோம். அதே மாதிரி இப்போ நான் இப்போ ரெண்டுக்கும் Kinderzuschlagக்கும் wohngeldக்கும் ஒரே அமௌண்ட்டை தான் போட்டு இதில் பார்க்குறேன். 3300 ரூபா ப்ரூட்டோ சம்பளம் வர மாதிரி அதுக்கு தான் எவ்வளோ காசு வரப்போகுதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு இன்னும் குறைய சம்பளம்னு சொல்லி சொன்னால் இன்னும் கூட காசு வரலாம். அதே மாதிரி உங்களுக்கு பிள்ளைகள் கூடன்னு சொன்னால் ஒரு கதைக்கு நான் இப்போ ரெண்டு பேருக்கு தான் இதில் காட்டுறேன். 3 பிள்ளை 4 பிள்ளைன்னு சொன்னால் உங்களுக்கு இன்னும் கூட காசு வரும். இப்போ நான் பார்த்ததில் டோட்டலாக 2 பிள்ளைகள் உள்ள ஃபேமிலிக்கு அப்பா அம்மாவோட சேர்த்து வர காசு இப்போ Wohngeld 400 யூரோ வருது. அதே மாதிரி Kinderzuschlag 503 யூரோ வருது. இப்போ நான் கணக்கு பார்த்தேன்னா நீங்களும் வேணும்னா உங்களோட இந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இப்போ 903 யூரோ Wohngeldும் Zuschlagகும் வருது 2 பிள்ளைகள் உள்ள ஃபேமிலிக்கு. இது இதை விட கூடலாம் குறையலாம். நீங்கள் எவ்வளவு காசு மோகேஜ் கட்டுறீங்கள், எவ்வளோ வட்டி கட்டுறீங்கள் என்றதை பொறுத்து இது கூடி குறையலாம். அதே மாதிரி உங்களோட வருமானம் எவ்வளோவா இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னாலும் அது கூடி குறையலாம். இப்போ நான் 3300 யூரோ ப்ரூட்டோ வார ஒரு ஆளுக்கு தான் இதை போட்டு பார்த்தேன். இது ஸ்டட்டுக்கு ஸ்டட் வேறுபடலாம். நீங்கள் உங்களோட அதே மாதிரி உங்களோட வீட்டுண்ட அளவை பொறுத்தும் வேறுபடலாம். உங்களோட வீட்டுண்ட குரூன் ஸ்டொயர் சில நேரம் கூட கட்டுற வீடாக இருக்கும், பெரிய காணி உள்ள வீடாக இருக்கலாம், இல்லாட்டி பெரிய கொட்ராட் மீட்டர் பெரிய வீடாக இருக்கலாம். அதுகளை பொறுத்தும் வேறுபடலாம். அதே மாதிரி உங்களோட பிள்ளைகள், உங்களுக்கு பிள்ளைகள் கூட வேறு இருந்துச்சுன்னா இதை விட கூட காசு வரலாம். இல்லாட்டி இதை விட உங்களுக்கு பிள்ளை ஒரு பிள்ளையாக இருந்தால் இதை விட குறைய காசு வரலாம். இது ஆளுக்கும் இடத்துக்கும் ஸ்டட்டு அதில் பொறுத்து வேறுபடலாம். ஸோ இதை உங்களுக்கு நான் விளங்குவோம்ண்டாக்காண்டி இது ஒரு எக்ஸாம்பிளாக தான் இதை காட்டியிருக்கிறேன். நீங்கள் இந்த வெப்சைட்டில் இந்த போட்டு நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு பிறகு வேணும்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது நிறைய பேருக்கு தெரியுமோ தெரியாது. நார்மலாக Kinderzuschlag Wohngeld எல்லோரும் எடுக்கிற விஷயந்தான். ஆனால் இப்போ வீடு வச்சிருந்தால் எடுக்கலாம்னு சொன்னது சில பேருக்கு கின பேருக்கு தெரியாது.
அதை பார்த்து உங்களுக்கும் நீங்கள் நாளைக்கு ஒரு வீடை வாங்கினீங்கன்னு சொன்னால் இந்த உதவியிலும் உதவித்தொகை அடுக்கல உங்களுக்கு உதவியாக இருக்கும். இப்போ ஒரு கதைக்கு இப்போ 903 யூரோ Wohngeldும் Kinderzuschlagகும் வருதுன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஒரு வீட்டுக்கு மோகேஜ் 1300 ரூபா 400 ரூபா கட்டுறீங்களா, ப்ளஸ் உங்களோட நேபன் காஸ்ட் இன்னொரு 400 ரூபா வரைக்கும் கிட்டத்தட்ட 1800 ரூபா கட்ட போகிறீங்க. மோகேஜோட 1400 ரூபா மோகேஜ், ஒரு 400 ரூபா நேபன் காஸ்ட்னு சொன்னால் கிட்டத்தட்ட 1800 ரூபா கட்ட போகிறீங்க. அதில் உங்களுக்கு இப்படி ஒரு 900 யூரோ கவர்மெண்ட்டேருந்து வருமான்னு சொல்லிக்கல உங்களுக்கு இந்த காசு உங்களுக்கு இன்னும் உதவியாக இருக்கும். எப்படி இந்த ஃபார்மை ஆன்லைனில் செய்விக்கிறதுன்னு சொல்லி காட்டியிருக்கிறேன். இது நீங்கள் ஆன்லைன்லேயும் போய் அப்ளை பண்ணலாம் டிரெக்டாகவே இந்த ஸ்டார்ட்டுக்கு. இல்லாட்டி நீங்கள் ஸ்டார்ட்டில் போய் இந்த ஃபார்மை எடுத்துக்கொண்டு வந்தும் நீங்கள் பதியலாம். அது சில நேரம் ஒரு மாதத்துலேயும் வரலாம், சில நேரம் 2 மாதமும் செல்லலாம். நீங்கள் அப்ளை பண்ணுற டைமை பொறுத்து. நீங்கள் அப்ளை பண்ணுற டேட்டில் இருந்து அவை கணக்கு பார்த்து இப்போ 3 மாத காசோ இல்லாட்டி 2 மாத காசோ ஒரே அடியாக போடுவீங்கன்னா பிறகு உங்களுக்கு இப்போ Kindergeld வருதோ அந்த காசோட சேர்த்து இந்த Kinderzuschlag காசு வரும். அந்த Wohngeld காசு மாத கடைசியெலாம் வரும்னு நினைக்கிறேன். அந்த Kinderzuschlag உங்களோட கிண்டர்கெல்டோட சேர்த்து எக்ஸ்ட்ராவாக அதுவும் சேர்த்து வரும். இந்த காசு நீங்கள் இருக்கிற ஸ்டட்டை பொறுத்தும் உங்களுக்கு வர வருமானத்தை பொறுத்தும் வேறுபடலாம். இப்போ 4 பேர் உள்ள ஃபேமிலிக்கு இப்போ இந்த காசு Wohngeldும் Zuschlagகும் கிட்டத்தட்ட 900 யூரோ வருது. நான் இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளாக காட்டியிருப்பேன். அதே மாதிரி இப்போ Kindergeld இன்னொரு 500 ரூபா வரும். அப்படின்றக்குள்ள உங்களுக்கு 1400 ரூபா இந்த கவர்மெண்ட்டை இருந்தே நேரடியாக உங்களுக்கு மாதம் மாதம் வரப்போகுது. ப்ளஸ் உங்களுக்கு கிண்டர்கார்டனுக்கு நீங்கள் காசு கட்ட தேவையில்லை. அதே மாதிரி ஷூலைக்கு நீங்கள் சாப்பாட்டுக்கு காசு கட்ட தேவையில்லை. வருஷம் வருஷம் பிள்ளைக்கு சாப்பாடு மற்றது பேக் அதில் வாங்குறதுக்கு என்னத்துக்கான்னு சொல்லி வருஷம் வருஷமும் காசு போடுவினோம். இந்த காசுகளும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ நீங்களும் உங்களோட வருமானங்கள் காணாமல் இருக்கல நீங்கள் போய் உங்களோட சட்டில் அன்மெல்லம் செஞ்சு இந்த காசுகள் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்களோட செலவுகள் உங்களோட வருமானங்கள் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி உங்களுக்கும் இது உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இனி ஒரு ஆட்கள் வீடு வேண்ட போகிறீங்கன்னு சொன்னாலும் என்னடா இவ்வளோ காசு கட்டணுமே மோகேஜ்னு யோசிக்காமல் நீங்கள் வாங்கினாலும் அந்த பிறகு உங்களால் இந்த காசுகளை எடுக்கத்தக்கனையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.